ஆஹ் சரி, அனைவருக்கும் வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? கேக்குதுன்னா ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க. ஓகே. ஆஹ் முதற்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். முடிஞ்சிட்டாலும் ஆஹ் வாழ்த்து கூற வேண்டியது என்னுடைய கடமை. இன்று நம்முடைய நாவல் கலந்துரையாடல் அங்கத்தில் ஆஹ் யார் வந்து ஆஹ் திறனாய்வு செய்ய போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழமுதன் ஆறுமுகம் அவர்கள். இவர் வந்து சுல்தான் இத்ரீசு கல்வியியல் பல்கலைக்கழகத்தில் தமிழ் பிரிவில் இளங்கலை பட்டப்படிப்பு பயின்று வருகிறார். கவிதைப்பால் அதீத ஈடுபாடு கொண்ட இவர் ஆஹ் முனைவர் மனோன்மணி அம்மையாரின் வழிகாட்டுதலின் கீழ் யாப்பிலக்கணம் கற்று வருகிறார். ஆஹ் இதுவரை சில பன்னாட்டு மாநாடுகளில் பேராளராகவும் தாய்லாந்தில் நடைபெற்ற பதினேழாம் பன்னாட்டு ஆசிய இளைஞர் ஒருங்கிணைப்பு மாநாட்டிலும் மரபு கவிதை இரண்டாம் பன்னாட்டு மாநாட்டிலும் படைப்பாளராகவும் கலந்து கொண்டு கட்டுரை படைத்துள்ளார். அது மட்டுமல்லாது பல தமிழ் சார்ந்த போட்டிகளில் கலந்து கொண்டு முதல் மூன்று பரிசுகளை தட்டி சென்றுள்ளார். தற்போது மலேசிய இந்திய இளைஞர் மன்ற ஈப்போ கிளையின் கல்வியியல் பணிக்குழு தலைவராகவும் Iyal Mandrathin செயலவை உறுப்பினராகவும் பல மன்றங்களில் உறுப்பினராகவும் பல நிகழ்ச்சிகளில் உயர்நிலை செயலவை உறுப்பினராகவும் பணியாற்றி வருகிறார். தமிழ்பால் கொண்ட ஈடுபாட்டினை பாராட்டும் வகையில் தமிழ் சமய பேரவை சாதனை சிகரம் செம்மொழி பொன்மகன் பட்டம் அளித்து சிறப்பிக்கப்பட்டுள்ளார். இனியும் நேரத்தை தாமதிக்காமல் ஆஹ் நமது தீம் தமிழமுதன் ஆறுமுகம் அவர்களை கலந்துரையாடலை நிகழ்த்த அழைத்து விடுவோம். ஆரம்பித்து விடலாம். தமிழ்
சரி, விளங்குதா?
விளங்குது.
ஓகே. ஆம், மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னார் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சரி, எல்லாரும் இந்த நேரத்துல வந்து கந்த சஷ்டி விரதம் இருப்பீங்க. ஆஹ் விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு ஒரு அஹ், இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்காக நானும் வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த நாவல் திறனாய்வை வந்துட்டு நான் தொடங்குகின்றேன். ஆஹ் பொதுவா இங்க உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த நாவல் எழுதி கொண்டிருக்கிறவங்க தானே இந்த போட்டிக்கு? ஆமா தானே? ஆஹ் எல்லாரும் எழுதுறவங்க தானே நாவல்?
ஆஹ் தமிழ் ஆஹ் எழுதுறவங்களும் இருக்காங்க, அதனை தவிர்த்து சிலரும் இணைஞ்சிருக்காங்க இன்னைக்கு.
ஆ ஓகே ஓகே சரி. ஆஹ் நன்றி ப- பதில் சொன்னதுக்கு. ஓகே, சரி, நம்மளுடைய நாவல் கலந்துரையாடலுக்கு நம்ம போவோமே. இது வந்து நூலிலையுடைய ஆஹ் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது கலந்துரையாடல். ஆஹ் இன்று நான் எடுத்துக்கொண்ட இந்த நாவல் வந்துட்டு சிக்கிய சிதறல்கள் அப்படின்ற ஒரு நாவல். ஆஹ் இதை எழுதியவர் வந்துட்டு என்னோட உடன் படிக்கக்கூடிய ஒரு நண்பர் தான். ஆஹ் ஒரு பல்கலைக்கழக மாணவர். ஆஹ் ஒரு நாவலை வெளியிட்டிருக்காரு. இது வந்து ஒரு பெருமை மிக்க கூடிய ஒரு விஷயம் என்றே சொல்லலாம். சரி, அந்த நாவலை எழுதியவர் வந்துட்டு புகழேந்தி. ஆஹ் ஓகே, அடுத்து இந்த நாவல் எப்ப வெளியீடு கண்டுச்சுன்னா இந்த வருடம் தான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாவல்ல வந்து நூற்றி இருபது பக்கங்கள் இருக்கு. ஆஹ் பன்னிரண்டு அத்தியாயங்களோட இந்த கதை கதைக்களம் வந்து அமைஞ்சிருக்கு. சரி, இந்த பாத்திரத்துல இந்த கதையில பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு நாவல்னு எடுத்துக்கொண்டோம்னா அதிகமான பாத்திரங்களும் அதிகமான கதைக்களங்களும் அமைந்திருப்பதுதான் ஒரு நாவல் அப்படின்றது அந்த நாவலுக்குரிய ஒரு இலக்கணம். ஆனா இந்த நாவல்ல வந்துட்டு ஒரு அதிகமா மிகைப்படுத்தியும் உள்ள பாத்திரங்களும் இல்லாம ஆஹ் குறைவான பாத்திரங்களும் கதைக்களமும் அமையாம ஓரளவு நடுத்தரமான பாத்திரங்களுடனும் கதைக்களத்தினுடனும் கதைக்களத்தினுடனும் இந்த நாவல் வந்து எழுதியிருக்கார் நம்மளுடைய எழுத்தாளர். சரி, ஆஹ் அடுத்து இந்த நாவலுடைய வகை, எந்த வகையில இந்த நாவல் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஒரு படமோ இல்ல ஒரு நாவலோ ஒரு கதையோ நம்ம எழுதும் போது அது எதை தழுவப்பட்டு எழுதியிருக்கிறது அப்படின்றது எல்லா வாசகர்களுடைய ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும். ஆஹ் சரி, இந்த நாவலுடைய எதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து ஒரு மர்ம நாவல். ஆஹ் இந்த நாவல்ல வந்து ஒரு கொலையாளி இருக்காங்க, ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலை ஆஹ் அது ஒரு தற்கொலையா கொலையான்ற ஒரு கேள்வி எழும்பும் போது அதற்கப்புறம் இந்த நாவலை வந்துட்டு கொலைன்ற மாதிரிதான் நகர்த்தி நம்மளுடைய எழுத்தாளர் கொண்டு போயிருக்காரு. அடுத்து துணை வகைப்பாடுகள், அதாவது சப் ஜென்டர் என்னன்னு பார்த்தோம்னா துப்பறிவு கதை. இது டிடெக்டிவோட ஒரு அந்த பார்வையில ஒரு துப்பறிவாளரோட ஒரு பார்வையை வந்து நம்மளுடைய மெயின் புரோட்டகோனிஸ்ட் வந்து கொண்டு போயிருப்பாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த கதைகள் வந்துட்டு திகிலூட்டும் வகையிலையும் அமைஞ்சிருக்கிறத நம்மளால இந்த கதையை வாசிக்கிறது மூலமா, நாவலை வாசிக்கிறது மூலமா நமக்கு கிடைக்கும். சரி, அடுத்து ஆஹ் சுருக்கம் என்னன்னு பார்த்து கொண்டோம்னா ஒரே சூழலில் வளரும் நண்பர்கள் காதலை வெளிப்படுத்தி கொள்ளாது ஆஹ் தங்கள் நாள்களை தள்ளி செல்லும் போது கல்வி கற்க செல்ல நேரும் போது உறவில் இடைவெளி ஏற்படுகின்றது. இதற்கிடையில் காதலை வெளிப்படுத்த ஆவலுடன் இருக்கும் துணை பாத்திரமான மதி ஆஹ் வெண்மதி அந்த ஒரு பெண் ஆஹ் தற்கொலை தற்கொலை செய்து கொள்கிறாள். நடந்தது தற்கொலை அன்று கொலையே என்பதை மெய்ப்பிக்கும் மர்மமும் ஆஹ் புதிரும் உடையதுதான் இந்த கதைக்களங்கள் அமைஞ்சிருக்கு. சரி, அடுத்து இந்த இந்த நாவலை வாசிக்கிறதன் மூலமா என்னென்ன ஆஹ் என்ன எப்படி இந்த கதைக்களங்கள் அமைஞ்சிருக்கு, எதை சார்ந்து அமைஞ்சிருக்கு, ஆஹ் என்னென்ன இந்த வாசகர்கள் வந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பார்த்து கொண்டோமானால், முதல்ல வந்து காதலின் உன்னத உணர்வுக்கு மதிப்பளித்தல். ஆஹ் இந்த இடத்துல வந்து அறிவன்ற நம்முடைய முதன்மை கதாபாத்திரம், ஆஹ் அவர் வந்து மதின்ற ஒரு துணை கதாபாத்திரத்தின் மீது வந்து காதல் கொள்வாரு. ஆனா அந்த காதலை வந்து வெளிப்படுத்தி கொள்ளாம தான் இருவரும் வந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சோ அவங்களும் வந்துட்டு இருவருமே வந்து காதலித்தாலுமே தங்களுக்குள்ள வந்துட்டு யாரையும் யாரையும் ஃபாஸ் பண்ணிக்காம ஒரு ஒரு அந்த உணர்வுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து ஆஹ் நீ இப்பயே என்ன காதலிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு காதலுக்கு இடையில உள்ள ஒரு சிக்கல் இல்லாம தங்களுடைய இத தங்களுடைய ஆஹ் ஒரு உறவை வந்துட்டு வளர்த்து கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாது நட்பின் ஆழம், ஆஹ் பிரியங்கா ஆஹ் வெண்மதி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு நல்ல நண்பர்களா இருப்பாங்க. ஆஹ் தன்னுடைய நண்பர் தன்னுடைய தோழி வந்து கொலை உண்டாள் அப்படின்னு தெரிஞ்சோடனே இந்த பிரியங்கா வந்துட்டு ஒரு ஒரு நண்பன் எப்படி இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு மன உணர்வுடனும் இருந்து அவளுடைய கொலைக்கு காரணமா இருக்கக்கூடியவர் யாருன்றதை தேடி கண்டுபிடிக்கிறதுல ஒரு உறுதுணையாவே இருப்பாங்க. அடுத்து வந்து வருண். வருண் என்பவர் வந்துட்டு அந்த கொலையாளியுடைய ஒரு தோழரா தான் இருப்பாங்க. ஒரு ஒரு சிக்கல்னால தன்னை விட்டு போகக்கூடிய ஒரு ஒரு சூழல் ஏற்பட்டாலுமே இந்த வருண்ன்றவர் வந்துட்டு ஒரு நல்ல தோழமையோட ஒரு நல்ல நட்போட வந்துட்டு பிரியங்கா கூட சாரி மதியோட இருப்பாரு. அடுத்து வந்து உறவுகளுக்கிடையில் புரிந்துணர்வு. ஆஹ் அறிவன் மதி இவங்க வந்து இருவருமே வந்துட்டு பல்கலைக்கழக சூழல்ல வாழக்கூடிய இருக்கக்கூடிய இரண்டு மாணவர்கள். ஆஹ் ஒன்றா பள்ளிக்கூடம் பயின்று பிறகு வெவ்வேறான பள்ளி பல்கலைக்கழகத்திற்கு சென்றோன ஒரு அவங்களுக்கு இடையில வந்துட்டு ஒரு ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு இடைவெளி வந்துரும். ஏன்னா வந்து இருவரும் வந்துட்டு இந்த நம்மளுடைய பல்கலைக்கழக சூழல்ல வந்துட்டு அதிகமான அசைன்மெண்ட்ஸ் இருக்கும், இடுபணிகள் இருக்கும், நிகழ்ச்சிகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கும் போது இருவருக்குமே ஒரு சரியான தொடர்பாடல் இருக்காது. அப்போ தொடர்பாடல் இல்லாத போதும் இந்த நம்முடைய மதி வந்துட்டு ஆஹ் அறிவனை புரிந்து கொண்டு ஒரு ஒரு இந்த சூழல்ல தான் நகர்த்திட்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஆஹ் இன்றைய இளையோரின் சிந்தனை போக்கு. ஆஹ் இந்த இளையோர்களோட சிந்தனை போக்குன்றது சொல்லும் போது இந்த இப்போ உள்ள மாணவர்களோட இப்போ உள்ள மாணவர்கள்னு சொல்ல முடியாது, இன்றைய சூழல்ல வளரக்கூடிய ஆஹ் இளையோர்கள் வந்துட்டு அவங்களுக்குள்ள உள்ள சிந்தனை வெளிப்பாடு அப்படின்றத பத்தி தான் இந்த இது இந்த இது சொல்லுது. ஏன்னா ஒரு கதையில வந்து ஒரு கட்டத்துல ஆஹ் வருண் ஆஹ் அந்த காதலியும் வந்துட்டு ஆஹ் திருமணத்திற்கு முன்பே வந்துட்டு உறவுல ஈடுபட்டிருப்பாங்க. சோ அதை வந்துட்டு இன்றைய இளையோர்கள் மத்தியில நம்ம பெரும்பாலும் வந்து இருக்கக்கூடியத இந்த செய்திகளோ நாளிதழ்களோ இந்த சமூக ஊடகங்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமா பகிர்கின்றது. சோ அதை வந்து வெளிப்படுத்துது. ஆஹ் பின்னர் வந்து பிறரை சார்ந்து மட்டும் இல்லாத தன்மையும் வந்து வெளிப்படுது. எங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த கதை களத்துல வந்துட்டு அந்த இன்ஸ்பெக்டர் தான் பார்க்க போனா அந்த அந்த இத கொலை உண்டது கொலையாளி யாரு அப்படின்றத தேடி கண்டுபிடிக்கணும். ஆனா ஆஹ் இந்த பார்த்திபன்றவருக்கு உறுதுணையா நம்மளுடைய அறிவன் இருந்து வர்றாரு. அதாவது தன்னுடைய காதலி கொலைப்பட்டு விட்டால் அப்படின்றத மட்டும் அந்த காவல்துறையாளரை மட்டும் சார்ந்து அவரை மட்டும் ஆஹ் டிபெண்ட் பண்ணி இல்லாம தானும் வந்துட்டு அந்த கொலை கொலையாளி யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்ப வந்துட்டு அதிகமா அந்த போலீஸ்காரரோட ரொம்ப இணக்கமா இருக்கக்கூடியது வந்து இந்த கதைகள் மூலமா தெரிய வருகிறது. அடுத்து ஆஹ் இந்த நாவல் வந்து பொதுவாவே ஆஹ் இந்த இளைய சமுதாயத்தை எழுதி தழுவப்பட்ட உள்ள ஒரு நாவல் தான். ஏன்னா இதுல வரக்கூடிய எல்லா பாத்திரங்களுமே வந்துட்டு பல்கலைக்கழக மாணவர் தான். எழுத்தாளர் வந்து ஒரு பல்கலைக்கழக மாணவர்ன்றதுனால அவருமே வந்துட்டு இந்த பல்கலைக்கழக மாணவரை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு திகிலூட்டும் ஒரு மர்மமுள்ள ஒரு நாவலா எழுதியிருக்க கூடும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அடுத்து ஆஹ் இந்த நாவல்களில் நாவல் வழி மேற்கல்வி கூடங்களில் மாணவர்கள் எதிர்நோக்கும் சிக்கல்கள் வந்துட்டு அதிகமா தெரிய வருகின்றது. ஆஹ் லைக் இப்போ கல்வியியல் சார்ந்து பாத்தீங்கன்னா அதிகமான இடுபணிகள், ஆஹ் இது வந்து எல்லா எல்லா பல்கலைக்கழக மாணவர்களுமே வந்து ரிலேட் பண்ண முடியும். ஆஹ் ஹெக்டிக்கா இருக்கும், ரொம்ப அசைன்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலை பத்தியும் இதுல விளக்கியிருக்கு. அப்புறம் வந்து நட்பியல், ஆஹ் ஒரு கூடா நட்பு நல்ல நட்புன்ற அந்த ஒரு தன்மையில வந்துட்டு ஆஹ் நம்முடைய மதி கூட வந்து இரண்டு இதும் இருப்பாங்க. இப்ப வருண், பிரியங்கா இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல நட்போட இருப்பாங்க. ஆஹ் தீய நட்புன்றது அந்த ஒரு கொலையாளி, கொலை செய்தவர், அவர் வந்து ஒரு தீய நட்போட இருப்பாரு. நட்புன்னு சொல்ல முடியாது, ஒரு வகுப்பு மாணவரா இருப்பாரு. சோ அவங்களுக்குள்ள ஒரு நட்பு, ஒரு ஒரு உறவு இருந்திருக்கும் இல்லையா? சோ அது வந்து ஒரு கூடா நட்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து சீர்கேடுகள். சோ சீர்கேடுகள் பாத்தீங்கன்னா அந்த கொலையாளின்றவன் வந்துட்டு ஒரு பல்கலைக்கழக மாணவனா மட்டும் இருக்காம ஆஹ் போதைப் பொருள்களை விநியோகிக்கிறவனாவும் இருப்பான். சோ இந்த சிக்கல்கள், இந்த சீர்கேடுகளை வந்துட்டு நம்மளால வெளியே கூடவும் பார்க்க முடிகின்றது. சோ அடுத்து இன்று எளியோர்கள் தனிப்பட்ட முறையில எதிர்நோக்கக்கூடிய சவால்கள், சமுதாய சிக்கல்கள் என்னன்னு பார்த்து கொண்டோமானால், இப்போ முத சொன்னல அந் அவங்க வந்து மாணவர்கள், இருவரும் மாணவர்கள். ஆனா ஆஹ் திருமணத்திற்கு முன்பதாகவே வந்து உறவு வைத்துக் கொண்டனால அந்த பெண் வந்துட்டு வருணோட காதலி வந்து ஆஹ் கர்ப்பமாயிருப்பா. சோ இதுவும் வந்துட்டு இந்த இந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு சமுதாய சிக்கலா பார்த்து அதையும் நம்ம இந்த கதை மூலமா பார்க்க முடிகின்றது. சரி, அடுத்து ஆஹ் இந்த நாவலின் வழி வந்துட்டு நமக்கு நிறைபாடுகள் நிறைய காண முடியும். ஆஹ் எப்படின்னு பார்த்து கொண்டோமானால் ஒரு எளிய நடை. ஆஹ் இந்த எளிய நடை வந்துட்டு எல்லாரும் படிக்கிறவங்க வந்து வாசகர்கள் எப்போதுமே வந்துட்டு எளியதாதான் இருக்கணும் அப்படின்றத கருத்தில் கொண்டுதான் எல்லா நாவல்களையும் எல்லா வகையான ஆஹ் இதையும் வந்து இலக்கியங்களையும் வந்து நம்ம தேடி போவோம். அதே மாதிரி இது ஒரு எளிய நடையில இருக்கக்கூடிய ஒரு நாவல். ஆஹ் அப்புறம் மட்டும் அது மட்டும் இல்லாம ஆஹ் இடைநிலை பள்ளி, மேல்நிலை பள்ளிகளுக்கான மாணவர்களுக்கு இந்த நாவலானது ரொம்ப உரி ரொம்ப உதவியா இருக்கும், ரொம்ப பிடித்திருக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா இதோடைய நடையும் வந்துட்டு ரொம்ப எளிமையா இருக்கு. அதுவும் வந்துட்டு சொல்லாடல்கள்லாம் வந்து அதிகமான ஆஹ் பிறமொழி சொல்லாடல் இருக்கு, மலாய் மொழியும் இருக்கு, ஆங்கிலமும் இருக்கு. ஆஹ் அதோடு இல்லாம வழக்கு ஆஹ் பல்வேறு வழக்கு சொற்கள் வந்து இந்த இதுல பயன்படுத்தல. ஆஹ் பிறமொழி சொல் ஆளுமை இருந்தாலும் ஆஹ் பிற வழக்கு சொற்கள் இல்லாதனால இந்த மாணவர்களுக்கு வந்துட்டு ஆஹ் ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்து ஆஹ் சிந்தனைகள் இன்றைய வாழ்க்கை சூழலை மையப்படுத்தி உள்ளது. ஆஹ் எப்படின்னு பார்த்து கொண்டோமானால் அந்த ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு அவங்களோட திங்கிங் ஸ்கில், திங்கிங் ஆர்டர் வந்துட்டு இன்றைய வாழ்க்கைக்கு ஆஹ் மாணவர்களை சூழ் சூழலை ஆஹ் சார்ந்துள்ள ஒரு வகையான ஒரு சூ இதைதான் சிந்தனைகளை தான் மையப்படுத்தியிருக்கு. ஆஹ் மேலும் வந்துட்டு இந்த மேற்கல்வி பயிலும் மாணவர்களின் சூழல், ஆஹ் இன்றைய மாணவர்கள் வந்து எப்படி இருக்காங்க அந்த அந்த ஒரு பார்வையில வந்து அமையப்பட்டுள்ளது இந்த நாவல். ஆஹ் மேலும் வந்து ஆஹ் திகில், மர்மம் போன்ற கதைக்களம் விரும்புபவர்களுக்கு இந்த நாவல் பொருத்தமானது. ஏன்னா இந்த கதையோட்டங்கள் மூலமாவே அதிகமான வந்து மர்மம் தான் இருக்கும். ஆஹ் இவர்கள் செஞ்சிருப்பாங்களா, இல்ல இவர் கொலை செய்திருப்பாரா, இல்ல அவர் கொலை செய்திருப்பாரான்னு ஒரு நாலஞ்சு கதை பாத்திரங்கள் வந்துட்டு ஆஹ் மாறி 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 அந்த ஒரு கேள்வியை நமக்குள்ள எழுப்பும்.
சரி, ஆஹ் நான் என்னுடைய கதை ஓட்டத்துல இவ்வளவுதான் நானு ஆஹ் நம்ம உங்களோட நானு பகிர்ந்து கொண்டேன். ஆஹ் அவ்வளவுதான். நன்றி. யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா?
ஆஹ் மிக்க நன்றி தமிழ். ஆஹ் நாவல் வாசித்தவர்கள் வேறு யாராவது இருக்கீங்களா? இருந்தா நீங்க உங்க கருத்தை பகிர்ந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நான் நினைக்கிறேன் நம்மளுடைய நாவலுடைய எழுத்தாளர் இணைந்திருக்காங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு சில வார்த்தைகளை பேச சொல்லலாம். இந்த நாவல் எப்படி எழுதுனாங்க, அவங்க எதிர்நோக்கிய சிக்கல்கள் அல்லது அவங்க கையாண்ட மொழிகள் அதெல்லாம் வந்து அவங்க பேசலாம். சோ வாசித்தவங்க இருந்தீங்கன்னா கை உயர்த்துங்க, நான் பெயர் அழைக்கிறேன், நீங்க உங்க கருத்து பகிர்ந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எழுத்தாளரை பேச சொல்லிடலாம். இருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, எழுத்தாளரையே நம்ம அழைச்சிருவோம். புகழேந்தி நீங்க இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அஹ் நீங்க ஒரு சில வார்த்தைகள் உங்கள் நாவலை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆஹ் கலையரசன் கையுயர்த்திருக்காரு. மொத வாசகர் இது முடிஞ்சிட்டோன்னே எழுத்தாளரோட இதுக்கு போலாம்னு நினைக்கிறேன்.
ஓ ஓகே ஓகே, மன்னிக்கவும், நான் பார்க்கல. கலையரசன் நீங்க பேசலாம்.
சரி, அனைவருக்கும் முற்றமிழ் வணக்கம். விளங்குதா பேசுறது?
ஆஹ் விளங்குது, பேசலாம்.
சரி, ஆஹ் அவர்கிட்டயும் நான் படிச்சு முடிச்சுட்டு புத்தகத்தை படிச்சுட்டு அவர்கிட்டயும் நான் கால் பண்ணி அப்பயே பேசினேன். ஸோ இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பல்கலைக்கழக சூழல்ல, அதாவது நம்மலாம் இப்போ பல்கலை சூழல் பல்கலைக்கழக ஸ்டூடெண்ட் தானே, மான் மாணவர்கள் தானே இங்கே பெரும்பாலும் இருக்கிறது. ஆக அதுக்கு ரிலேட்டடாக இருக்கு ரொம்ப. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா இருக்கு, நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அவர் அவரோட கதையோட்டம், அவர் கொண்டு போற விதம், ஆஹ் உண்மையாலே அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம அதை யோசிக்க வைக்கிது. ஸோ இவர் எப்படிதான் கொண்டு போறாருன்னு நானும் அதை படிச்சு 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 அப்போ நான் கடைசியா ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. ஆனா முடிவு கூட அவர் கடைசியா வந்து வாசகர்கிட்டே விட்டுட்டாரு, நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கங்க என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த வகையில நாவல் வந்து சுருக்கமா சொல்ல போனா பக்காவா இருந்துச்சு. நன்றி.
ஆஹ் மிக்க நன்றி கலை. ஆஹ் அடுத்தது வந்து எழுத்தாளர் அழைச்சிடலாம் பேசுறதுக்கு. வேற யாரும் கை உயர்த்தலன்னு நினைக்கிறேன். ஆஹ் புகழேந்தி நீங்க இருக்கீங்களா? இருக்கீங்களா நீங்க? ஆஹ் தமிழ் அவர் இணைஞ்சிருக்காரு தானே?
ஆஹ் இருக்காரு, மீட்டிங்ல மீட்ல இருக்காரு.
ஓ த புகழேந்தி நீங்க இருக்கீங்களா? நீங்க பேசுறது விளங்க மாட்டேது, நீங்க உங்களுடைய கருத்தை பகிர்ந்துக்கலாம்.
வணக்கம், விளங்குதா?
ஆஹ் வணக்கம், விளங்குது, நீங்க பேசலாம்.
வணக்கம்.
ஆஹ் வணக்கம், விளங்குது, நீங்க பேசலாம்.
ஆக இந்த நாவல் வந்துட்டு நான் எழுதின நாவல் தான். தலைப்பு சிக்கிய சிதறல்கள். இது எனக்கு முதல்ல வந்துட்டு இது தொடக்கம் எப்படி ஆரம்பிச்சுன்னு சொல்றேன் நான். முதல்ல எனக்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த மர்மம், இந்த கொலை வழக்கு, இந்த சஸ்பென்ஸ் கிரைம் அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்ட். லைக் ஒவ்வொரு படங்கள் பார்க்கும்பொழுதும் வந்துட்டு நான் தேடிக்கிட்டு இருப்பேன், இந்த இடத்துல மர்மம் இருக்கா, இந்த இடத்துல மர்மம் இருக்கா, இங்க ஏதாவது ஐடென்டிட்டிஸ் வச்சிருப்பாங்களா. அதாவது அந்த படத்துல ஐடென்டிட்டிஸே இருக்காது, பட் நான் அங்க அங்க கூட ஒன்று தேடிக்கிட்டு இருப்பேன், இந்த ஐடென்டிட்டிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஆராயும் மனம் மன மனம் உள்ள ஒரு ஆள் நான். அப்படின்றனால ஆரம்பத்துலேருந்து வந்துட்டு நம்ம எல்லாமே வந்துட்டு தமிழ், நான் தமிழ் ஸ்கூல் தான். ஸோ வந்து தமிழ் ஸ்கூல்னு வர்றப்போ சொல்லுவாங்கல்ல, அவனுடைய ஆஹ் சொல்லாடல் நல்லா இருக்கு, சொல்லாட்சி தன்மை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி தமிழ் ஆசிரியர்கள் மூலமா பட்டை தீட்டுப்பட்ட வந்த ஒரு வைரம் தான் நான் அப்படின்னு சொல்லுவேன். ஆக அந்த மாதிரி என்னைய தமிழ் ஸ்கூல்லேருந்து வந்தாலும் என்னமோ எனக்கு ஒரு ரொம்ப ஆர்வம், இந்த மாதிரி கதைகள் படிக்கிறப்பயோ ஒரு படங்கள் பார்க்குறப்பயோ ஏன் இந்த மாதிரி ஒரு இதை வந்துட்டு நம்ம கிரியேட் பண்ணக்கூடாது. நம்ம ஒவ்வொரு படமும் பார்க்குறப்போ ஒரு புக்கு படிக்கிறப்பையும் ஆஹ் நம்மளுக்கே தெரியாம ஒரு உலகம் நம்மளுக்கு கிரியேட் ஆகணும் மனசுக்குள்ள, நம்ம விஷுவல் பண்ணி பண்ணி பார்க்க முடியும், ஒரு உலகம் கிரியேட் ஆகும். ஏன் அந்த மாதிரி ஒரு உலகத்தை நம்ம கிரியேட் பண்ணி நம்ம சொல்லக்கூடியவங்களும் நம்மளோட படைப்புகளை பட படிக்கக்கூடியவங்களுக்கும் நம்ம தரக்கூடாது அப்படின்ற ஒரு சிந்தனை தான் என் மனசுக்குள்ள இருந்துச்சு. ஆஹ் இந்த நாவலை படிக்கிறப்போ கண்டிப்பா அந்த ஒரு உலகம், அந்த ஒரு இரண்டாம் உலகம் படிக்கிறவங்ககிட்டயும் வாசகர்கிட்டயும் உருவாகுன்றது என்னுடைய நம்பிக்கை. இன்னும் படிக்காதவங்க படிச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கு அந்த உலகம் கிரியேட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஆஹ் ஆரம்பத்தில் நான் எழுதும் பொழுது ஃபுல் நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்றப்ப அவங்க எல்லாம் பொதுவா சொன்னது, ஆஹ் நீங்க வந்துட்டு தமிழ் யூஸ் பண்ணுங்க, தூய தமிழ் யூஸ் பண்ணுங்க, ஆஹ் அந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. ஆனா வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது என்னுடைய ஒரு தொடக்க தொடக்க கால ஒரு முயற்சி இது. அப்படி இருக்கும் பொழுது போய் சேர்க்கணும், அந்த படிக்கிறவங்ககிட்ட போய் சேர்க்கணும். என்னுடைய இந்த ஒரு பிஸ்னஸ் மேன்ஸ் இல்லை வந்துட்டு எது செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இப்போ ஒரு டீச்சர்னா அவங்களுடைய கஸ்டமர்ன்றது ஸ்டூடெண்ட்ஸ், ஆஹ் பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு வாங்கக்கூடியவங்க கஸ்டமர்ஸ், சரியா? அந்த மாதிரி இந்த நாவலுடைய கஸ்டமர்ஸ் டார்கெட்டட் பர்சன் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக மாணவர்கள், அவங்களுக்கு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அந்த மாதிரி ஆளுங்க படிக்கிறப்போ படிக்கிறப்போ அந்த ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அவங்க கஷ்டப்பட்டு படிச்சு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த சில வார்த்தைகள் வந்துட்டு தெரியாம இருக்கலாம், புரியாம இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்மளால அந்த நம்ம நம்ம யோசிக்கிற அந்த உலகத்தை கிரியேட் பண்ண முடியாம இருக்கும். அப்படி கிரியேட் பண்ண முடியாம போனா அது எனக்கு ஒரு தோல்வி. என்னுடைய நான் ஒன்று யோசிச்சு வச்சிருப்பேன் கோல்ஸ், அதுக்கு அந்த கோல்ஸுக்கு நான் கொடுக்குற ஒரு தோல்வின்ற மாதிரி இருந்துச்சு. அப்ப படிக்கிறவங்களுக்கு அந்த உலகம் சீக்கிரமா கிரியேட் ஆகணும் அப்படின்னா அவங்க படிக்கிறப்போ எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது, எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, புரியாம இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நான் சற்று முன்பு இந்த நாவலை விமர்சித்த நண்பர் தமிழமுதன் அவர் சொன்ன மாதிரி வழக்கு மொழியில ஈஸியாக புரியிற மாதிரி நடைமுறை தமிழை யூஸ் பண்ணி அந்த நாவலே நான் எழுதியிருப்பேன். ஸோ படிக்கிறப்ப எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது, ஒரு ஃப்ளோவில் அவங்க போயிட்டே இருக்கணும், படிச்சுட்டு போயிட்டே இருக்கன்றது தான் என்னுடைய கருத்து. தடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்னுடைய பயணம், இது பண்றதுக்கான நோக்கமும் பயணமும். தடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புக்கை வெளியாகிறதுக்கு முன்னாடி, நாவலை வெளியாகிறதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை வந்துச்சு. என்ன மாதிரி பிரச்சனைனா, நீங்க இப்பதான் பல்கலைக்கழகம் படிக்கிறீங்க, நீங்க எப்படி வெளியாக்க முடியும், உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா அப்படின்றது. ஆஹ் என்ன கேட்டீங்கன்னா முதல் அனுபவம் இல்லாமல் முன் அனுபவம் வராதுல்ல. எல்லா மிகப்பெரிய எழுத்தாளர்களுக்கும் மிகப்பெரிய படைப்பாளர்களுக்கும் ஆஹ் முதல் அனுபவம்ன்றது அவங்களுடைய முன் அனுபவம். முன் அனுபவம் தான் முதல் அனுபவம் இருக்கணும் அப்படின்னா யாருமே புதுசாக பண்ண முடியாதுல்ல. ஆக இப்போ இந்த மீட்டிங்ல நிறைய பேர் இருப்பீங்க, எல்லாரும் அந்த முதல் அனுபவத்தை உங்களுடைய முன் அனுபவம் எடுத்துக்கங்க, சரிங்களா? அப்படிதான் இது ஒரு தடங்கள். இன்னொன்று வந்து இந்த மாதிரி தான் நிறைய பேர் பேசுனாங்க, நீங்க வந்து இப்பதான் வாழ்ந்து வரீங்க, அவசர கோளாறு பண்ற மாதிரி இருக்கு, கட்டுரை எழுதுறது வேற அது வேற இல்லை, நீங்க முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா போங்க அப்படின்னாங்க. நான் என்ன நினைச்சேன்னா, ஏன் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு ஒரு பெரிய ஸ்கேல் போமே. ஒரு படிச்சிருக்கேன் ஒரு கோட், என்னன்னா பெரிய ஸ்கேல் அப்படின்ற மாதிரி, கொஞ்சம் பெருசா கேள் அப்படின்ற மாதிரி. ஆக நான் எடுத்துக்கிட்ட பெரிய ஒரு ஸ்கேல், பெரிய ஒரு முயற்சி தான் இந்த நாவல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த நாவல் வந்துட்டு இரண்டு பரிமாணங்களும் இருக்கு. ஒன்னு இ நாவல், இயங்கலை வழி நாவலும், இரண்டாவது ஆஹ் புத்தகமாகவும் இருக்கு. ஆஹ் சப்போர்ட் பண்ணணும், ஆஹ் ஆதரவு தரணும்னு நினைக்கிறவங்க தாராளமா என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். தமிழமுதனுக்கு நன்றி.
ஆஹ் மிக்க நன்றி புகழேந்தி. ஆஹ் உங்களுடைய ஆஹ் நாவலை குறித்து நீங்க நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுல எதிர்நோக்கிய சிக்கல்கள், ஆஹ் நீங்க எழுதி எழுதியதற்கான நோக்கங்கள், அப்புறம் வந்து நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஆஹ் ஒரு நாவல் எழுதணும்னா அதுக்கு வந்து முன்ன முன் அனுபவம் இருக்கணும், அப்பதான் எழுத முடியும் அப்படின்னு சில பேர் சொல்லும் பொழுது கூட ஒரு படைப்பை படைச்சு காட்டுவோம், அதுதான் என்னுடைய முதல் அனுபவமா இருக்கும், அதன் தொடர்ந்து நான் வந்து இன்னும் சிறப்பா பல படைப்புகள் உருவாக்கி காட்டுறேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளுடைய நாவல் ஆஹ் போட்டியில இணைந்திருக்கிறவங்களுக்கும் நான் அதை தான் சொல்றேன். இப்ப நிறைய பேர் புதிய எழுத்தாளர்களா வந்து இந்த நாவல் ஆஹ் பயணத்துல வந்து எழுதிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னுக்கு சிறுகதை எழுதியிருப்பீங்க, கவிதை எழுதியிருப்பீங்க. ஆனா நாவல்னு சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய படைப்பா இருக்கும். அப் இந்த படைப்புல வந்து நீங்க பல விதமான சிக்கல்களை எதிர்நோக்கிட்டு இருப்பீங்க. இப்ப கூட வந்து சிலர் வந்து இன்னும் எழுதவே தொடங்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஆஹ் நம்மளால முடியும், நம்ம நினைச்சா நிச்சயமா செய்து முடிக்க முடியும் அப்படின்றதுக்கு புகழேந்தி ஒரு சிறந்த சான்று. ஆஹ் ஒரு பல்கலைக்கழக மாணவரா இருந்துட்டு ஒரு நாவல் அவர் வெளியாக்கியிருக்காரு சொல்லும் பொழுது அது பாராட்டுக்குரிய விஷயமாகும். ஆஹ் தொடர்ந்து அவருடைய நாவலை வாங்கி அனைவரும் வந்து ஊக்குவிக்க வேண்டும், இளம் படைப்பாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் இதனை அடுத்து நம்ம தமிழமுதன் நீங்க எதுவும் பேச விரும்புறீங்களா? இல்லைன்னா நம்ம கலந்துரையாடலை முடிச்சுக்கலாம்.
ஆஹ் இல்ல, இந்த இந்த நாவலை ஆஹ் சூஸ் பண்ணதோட நோக்கம் மட்டும் சொல்லிக்கிறேனே. ஆஹ் ஏன் முதற்கொண்டு நான் இந்த நாவலை சூஸ் பண்ணேன்னா, ஒரு நம்மளுடைய கனவுகளோ அல்லது வந்து ஏதாவது நம்ம இலக்கியம் சார்ந்து ஏதாவது ஒண்ணு படைக்கணும் அப்படின்னு வரும்போது அது வந்து சிறு வயதுல இருந்தே தொடங்கும் இல்லையா? சோ அப்படி சிறு வயதுலயே தொடங்கின நம்முடைய புகழேந்தியோட இதை வந்துட்டு ஒரு முன் முன் உதாரணமா வச்சு நம்மளுடைய நாவலையும் வந்துட்டு சிறந்த முறையில கொண்டுட்டு போகணும். ஆஹ் புகழேந்தி வந்துட்டு ஒரு எப்படி சொல்லலாம்னா ஒரு உதாரணமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாவலை வந்து நான் சூஸ் பண்ணி ஆஹ் இதை விமர்சனம் பண்ணணும், சாரி திறனாய்வு செய்யணும் அப்படின்றத வந்து நான் கொண்டு வந்தேன். ஸோ எல்லாரும் வந்துட்டு நாவல் எழுதுகின்றவர்கள் ஆஹ் சிறப்பா எழுத தொடங்குங்க. ஆஹ் ஒரு சிலர் எழுதாம இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எழுத தொடங்குங்க. ஆஹ் நிறைய வாசியுங்கள். வாசிக்கும் பொழுதுதான் வந்துட்டு நம்முடைய எழுத்தும் வந்துட்டு செம்மையுறும். ஸோ அதை முன் வச்சு என்னுடைய இதை முடிச்சுக்கிறேன். நன்றி. நன்றி பானுஷா.
ஆஹ் மிக்க மிக்க நன்றி. ஆஹ் உங்களுக்கும் புகழேந்தி அவர்களுக்கும் மிக்க நன்றி. ஆஹ் இத்துடன் நம்மளுடைய கலந்துரையாடல் திறனாய்வு அங்கம் வந்து முடிவடைகிறது. அனைவரும் விடைபெற்றுக் கொள்ளலாம்.
நன்றி.